தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ள ஒரு அமைதியான கிராமம் ஆனலூர். மக்கள் மிக சாதாரணமாக வாழும் இந்த கிராமத்தில் ஒரே ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் வேறுபட்டவன். அவன் பெயர் முருகன். எப்போதும் தூசி படிந்த சட்டை, அறுந்த செருப்பு, தூக்கத்தில் விழுந்த முகம். மக்கள் அவனை பார்த்து சிரிப்பார்கள். ஏய், பைத்தியக்கார முருகன் வரான். கிராமத்தில் அவனை யாரும் சீரியஸா எடுத்ததில்லை. ஆனால் யாருக்கும் தெரியாமல் முருகனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவன் கிராமத்தை ரகசியமாக கவனிப்பான். ஒவ்வொரு இரவும் அனைவரும் தூங்கிய பிறகு கிராமம் முழுவதும் சுற்றிப் பார்ப்பான். அவன் ஏன் இதை செய்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. கிராமத்தில் ஒரு நாள் காலை பள்ளி ஆசிரியர் செல்வராணி அம்மாள் அதிகாலை பள்ளிக்கதவின் முன் ஒரு குழந்தை குப்பையில் எறிந்த பையை அப்படியே சுத்தமாக கழுவி வைத்திருப்பதை பார்த்து, யார் இதை செய்திருக்க முடியும் என ஆச்சரியப்பட்டாள். கிராமத்தில் இதுபோல் பல சிறிய உதவிகள், அன்பான செயல்கள் நடந்து கொண்டே இருந்தன. ஆனால் யாரும் அது முருகன்தான் என்று நினைக்கவில்லை. ஒரு இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. முருகனின் உடம்பு நடுங்கினாலும் அவன் வழக்கம்போல கிராமத்தை சுற்றிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் கதகதப்பாக ஒரு சத்தம் கேட்டது. ஆலமரத்துக்கு பக்கமாக உள்ள பழைய வைரம் சேமிப்பு குடிசை. அங்கிருந்து வெளிச்சம் வெளுத்தது. முருகன் அருகே சென்றான். உள்ளிருந்து இரண்டு ஷேடோகள் தெரிந்தன. அவர்கள் சிவப்பு கைக்குட்டை கட்டி கருவிகளை எடுத்துக்கொண்டு கதவை உடைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். கொள்ளையர்கள்! முருகனின் உள்ளம் கொஞ்சம் அஞ்சியது. ஆனால் ஓடிவிடவில்லை. அவன் கருவிகளை எறிந்துவிட்டு சாலையிலிருந்த பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு அமைதியாக பின்பக்கத்திலிருந்து சென்று கொள்ளையர்கள் உள்ளே நுழைந்தவுடனே கதவை வெளியே இருந்து அடைத்து தாழ்பாள் போட்டான். உள்ளே உள்ளவர்கள் சத்தமாக கத்தினர். ஏய், யார் இது? திரடா! ஓடிப்போறான், பிடிங்க! ஆனால் முருகன் அங்கிருந்து ஓடிவிட்டான். அவன் நேராக ஓடிச் சென்று கிராம முதியாரிடம் சொல்லினான். ஐயா, வைரம் கூடங்கையில் இருவரு உள்ளே. முதியார் அவனை நம்பவில்லை. ஏய், உன் மாதிரி பைத்தியம் பேசுறதெல்லாம் கேட்டு நாங்களா நம்புவோம்? அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தார். அதே நேரம் குடிசை பக்கமிருந்து படபடக்க சத்தம் அப்படியே கிராமம் முழுவதும் எழுந்தது. அப்போதுதான் அனைவரும் முருகன் சொன்னது உண்மை என்பதை புரிந்து கொண்டனர். கோபத்தில் கிராம மக்கள் ஓடிச் சென்று கொள்ளையர்களை பிடித்தனர். கொள்ளையர்கள் பிடிக்கப்படும்போது அன்எக்ஸ்பெக்டடா சொன்னார்கள், இந்த முருகன்தான் எங்களை உள்ளே போக சொன்னான், அவன்தான் எங்களை அனுப்பினவன். கிராம மக்கள் அதிர்ச்சி. அவர்கள் கோபத்தில் முருகனை பிடித்து நிறுத்தினர். முருகன் அமைதியாக இருந்தான். அவரை கயிறால் மரத்துக்கு கட்டிவிட்டனர். மூர்க்கமான முடிவு. கிராம கூட்டம். அடுத்த நாள் காலை கூட்டம். இந்த முருகன்தான் கொள்ளையில் சம்பந்தப்பட்டவன், கிராமத்துக்கு அவன் தேவையில்லை, அப்படி குற்றம் சாட்டினார்கள். முருகன் அப்போதுதான் மெதுவாக பேசினான். நான் யாருக்கு தீங்கு செய்யல. நான் பார்த்தேன், அவர்களே குடிசையை உடைக்க நான் மூடினேன். ஆனால் யாரும் நம்பவில்லை. முருகன் அமைதியாக தலையை குனிந்தான். அதே நேரத்தில் ஆதரவின்றி ஓர் சிறுமி கூட்டத்துக்கு ஓடி வந்தாள். அவள் பெயர் மாளவிகா. அவள் அழுதபடி, எல்லாரும் கேளுங்க, அந்த இரண்டு கொள்ளையர்கள் எங்க வீட்டு பின்பக்கம் தெரியும்போது முருகன் அண்ணா என்னை காப்பாற்றினார் என்று சொன்னாள். அனைவரும் பயமாக அவளை பார்த்தார்கள். அவள் தொடர்ந்து, நேற்று இரவு நான் ஒழிய போகும்போது அவர்கள் என்னை கண்டு பின்தொடர்ந்தாங்க. அப்போ முருகன் அண்ணா வந்தார். என்னை மறைத்து என்னை வீட்டுக்கு அனுப்பினார். இது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அந்த நேரத்தில் கொள்ளையர்களில் ஒருவன் கோபத்தில் கத்தினான். ஆம், அந்த பைத்தியம் நம்ம திட்டமெல்லாம் கெடுத்துட்டான். அவன் இல்லையென்றா நாங்களே வெற்றியாயிருப்போம். அவ்வளவுதான், கிராமம் முழுவதும் அமைதியாகிவிட்டது. அனைவரும் வெட்கப்பட்டனர். முருகனின் கயிற்றை கழற்றி அனைவரும் அவனிடம் மன்னிப்பு கேட்டனர். முதியார் மெதுவாக கேட்டார், முருகா, நீ ஏன் தினமும் இரவு கிராமத்தை சுற்றுகிறாய்? ஐயா, எனக்கு அப்பா அம்மா இல்லை. நான் இந்த கிராமத்தையே என் குடும்பம் என நினைக்கிறேன். அனைவரின் கண்களிலும் நீர். என் அம்மா சொன்னா, உன்னால முடிந்தால் யாரையும் காப்பாற்றிட்டு வாழு. நான் அதையே பண்றேன். அவன் சொன்ன அனைத்தும் அனைவரை உறைய வைத்தது. இனி முதல் நீ எங்கள் கிராமத்துக்கு காவலன், முருகா. அவரை பள்ளிக்கூடத்தின் வாட்ச்மேனாக வேலைக்கு வைத்தனர். வீடு கட்டித் தந்தனர், சம்பளம் கொடுத்தனர். முருகன் மகிழ்ச்சியுடன் ஒவ்வொரு நாளும் கிராமத்தை கவனித்தான். கிராமத்துக்கு பிந்தைய சில மாதங்களில் ஒரு திருடன் கூட நுழையவில்லை. காரணம், அந்த கிராமத்தில் யாரும் கவனிக்காத காவலன் இருந்தார். ஒரு மனிதனை அவன் தோற்றத்தால் மதிப்பிடக்கூடாது. சில நேரங்களில் உண்மையை முதலில் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் உண்மை எப்போதும் வெல்லும். ஒரு நல்ல செயலுக்கு, ஈவன் if unnoticed, ஒரு நாள் நிச்சயம் மதிப்பு கிடைக்கும்.
Thank you for watching. இது பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் அழகான கதைகளுக்கு எங்கள் சேனல் Happy Stories Hub ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.